வெளிநாடுகளில் இருந்தா கஞ்சா போதைப் பொருளை இறக்குமதி செய்யப்படுகிறது. மத்திய அரசு கட்டுப்பாட்டில் தான் எல்லாமே இருக்கிறது.
வெளிநாடுகள்ல இருக்கல, நேத்து ஒரு பாடகி சொல்லி இருக்கிறாங்க, ஒரு நடிகர் தலைவர் அவங்க தான் கூட்டணியில இருக்கிறாங்க, தட்டுல வச்சு கஞ்சா கொடுக்குறாங்க அப்படின்னு. இதெல்லாம் சாதாரண வார்த்தைகளை எடுத்துக்கொள்ள கூடாது. இவையெல்லாம் மிக தீவிரமாக கண்காணிக்கப்பட வேண்டும், விசாரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நமது கருத்தாக இருக்கிறது.
மேடம், இந்த ரெட் பிக்ஸ் இந்த நெறியாளர் கைது செஞ்சிருக்காங்க, இதை எப்படி பாக்குறீங்க? ஒரு ஊடகவியலாளர்.
இல்லை, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதாவது நீங்க அவர்கள் பெண்களை பற்றி பேசியது மிக மிக தவறு. ஆனா சட்டத்தை கையில் எடுத்து வன்முறையை கட்டவிழ்த்து விடுவதெல்லாம் சரியானதில்லை. ஆக அவர்கள் என்னை பொறுத்த மட்டும் பெண்களை பேசியது மிக மிக தவறு. ஆனால் மிகவும் கொடுமையாக அவர்களை அவங்க மனைவியை பார்க்க விடுறதில்லை, அவங்க வந்து சட்டத்தை கையில் எடுக்கிறார்கள், வன்முறை கலாச்சாரம் சிறைக்குள்ளே நடக்கிறது என்பதையெல்லாம் நாம் நிச்சயமாக ஒரு கண்டிக்கத்தக்கதுதான். சட்டத்தின் முன் சட்டம் தன் கடமையை செய்யட்டும்னு விடுறதில்லை, அப்படி விடணுன்றது எனது கருத்து.